நடராஜ பெருமானின் திருநடனத்தை தினமும் காண்பவர்கள் வந்து வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும். அந்த வியாக்கிரபாதரின் மகன் தான் உபமன்யு முனிவர். அவர் வந்து சிறு குழந்தையாக இருக்கும்போது தாய் மாமன் வீட்டில் வளர்வார். அப்போது அவருக்கு அங்கே காமதேனு போன்ற பசுக்களின் பால் கிடைக்குமா, அதை குடித்து வளர்ந்துருப்பார். அப்புறம் இவர் வியாக்கிரபாதர் வீட்டுக்கு வரும்பொழுது அங்கே வந்து பால் இல்லை. அப்போ என்ன செஞ்சாங்களாம், அவங்க அம்மா ஒரு மாவை கரைச்சி கொடுத்துருக்காங்க. இவன் அதை குடிச்சு பார்த்துட்டு அது பால் இல்லைன்னு தெரிஞ்சு அழுதாராம். பால் வேணும்னு அழுகும்போது, நீ சிவபெருமானை வேண்டுனேன்னா உனக்கு பால் கடலே கொடுப்பாருன்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அதனால் இவர் கடும் விரதம் சிவபெருமானை நோக்கி இருந்தாராம். அதனால் சிவபெருமான் வந்து அவருக்கு பாற்கடலையே கொடுத்தாராம். அதனால தான் பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்தபிரான் அப்படின்னு சொல்லி திரு பல்லாண்டில் பாடி அருளியுள்ளார்.